சொல்லுங்கம்மா.
வணக்கம்ப்பா.
ம் சொல்லுங்கம்மா.
இந்த மாதிரி கேன்சர் வந்து எட்டு வருஷம் ஆச்சுப்பா. இந்த யூரின் போகிற பேக்கு வாங்க காசு இல்லை. இப்போவும் அப்படிதான் சொல்கிறாங்கப்பா. மூணு பாயிண்ட் தான் ரத்தமே இருக்கு, ரத்தம் கூட இல்லை. இந்தா ஏத்தணுன்றாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம், நான் செத்தா போதும்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. உங்களுக்கு முடிஞ்ச உதவி நம்ம வீடியோ மூலியமா உங்களுக்கு கிடைக்கும்.
ச
உங்களுக்கு வலி என்ன வ ம்.
இல்லைப்பா, அதுக்கு சொல்லலை. உதவி வேட நீங்க சாமியை கும்பிடுங்க, நான் சீக்கிரம் கூட்டிட்டு போட்டோம்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. உங்களுக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம்.
இந்த தான் ஒரு இடத்துல நின்று பேச முடியாது. கோவில் இருக்குன்னு தான் உள்ளெல்லாம் போக முடியாது. போய் கும்பிட்றதுல பாதி வந்துடும். இவ்வளோ தூரம் இருந்து வரணுமே. ஊத்துனா எப்படி இருக்கும், அது மாதிரியே தான் இருக்கும். எச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி வச்சிருக்கேன்
உங்களுக்கு தேவையான உதவி நான் போட்டு விட்றேம்மா.
இப்போ. சரி,
உங்களுக்கு அந்த யூரின் பேக் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நான் உங்களுக்கு கிடைக்குதோ உங்களுக்கு கொண்டு வந்து தர்றேன்.
அந்த சிட்டை கூட அவன்கிட்ட வந்து காட்டுறேன்.
இல்லை, நான் உங்களுக்கு அமௌண்ட்டு அவங்க தர்ற அமௌண்ட்டை உங்களுக்கு தர்றேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணுறேன்.
நீ நல்லா இருப்பப்பா.
சரிங்கம்மா. ம்.
ஏன்னா எல்லாரும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க.
அந்த
இங்க வர்றவங்க போறவங்க தராங்க அஞ்சு பத்து.
மாதுளம்பழம் சாப்பிடுங்கம்மா, வாய் புண்ணுக்கு.
அது டாக்டரே போ போ ஒன்றும் செய்ய
சாப்பிட முடியல. யூரின் பேக்கு டெய்லி மாற்றணுமாம்மா?
டெய்லியில பத்து நாள் வரும்.
ம். யாரும்மா சேஞ்ச் பண்ணி விடுவா அதெல்லாம்?
அதான் ஒரு ஆள் வந்துச்சு, ஐநூறுரூவா கேட்குறா. தண்ணி குடிக்க கூடாது. குனிஞ்சு எல்லாம் ஒரு ஒரு வேலையும் பண்ண முடியாதுப்பா. வாயில உரப்பே தொட முடியல ரெண்டு வருஷமா.
ஏய் இந்தாருல,
டாக்டர் இதுக்கு மருந்தே இல்லைன்னுட்டாங்க. இப்படிதான் இருக்கும், நீங்க சாகுற வரைக்கும் உரப்பு திங்க முடியாதுன்ட்டாங்க.
அங்க போகக்கூடாது. இங்க இருந்தா சாக்கு
குடல் கீழே இறங்கி இருக்கு. மொதல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால இப்போ குடல் ஆப்ரேஷன் பண்ண முடியாது.
விழுந்துனா என்ன ஆயிருது? என்ன
சாகுற வரைக்கும் இந்த மருந்து தான் நீங்கள் சாப்பிடணும், அடப்பு விழா விழுகாம பார்த்துக்கிருங்கன்னு சொல்லிட்டாரு.
வயிறு வீக்கமாகவே இருக்குது. நான் அம்மாவோட வயிறு பார்த்தேன், ரொம்ப வீக்கமாக இருக்குது. அவங்களால குனிய கூட முடியாது.
நீர் ரொம்ப போகுதுப்பா, முந்தி மாதிரி இல்லை.
அந்த பேக் ஃபுல்லாக ஓயாமல் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
ஓயாம நீர் வந்துக்கிட்டே இருக்கு.
இந்த பேக் எங்க வாங்குறாங்க?
முந்தியா
பேக் எங்கம்மா வாங்குறது?
மாட்டு தாவணி இருக்குல்ல, அங்க போய் அண்ணன் வாங்கிட்டு வருது.
ஆ சரி சரி. இட்லி தான் சாப்பிட முடியுது.
இட்லி சோறு கொஞ்சம், நைட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்றி சோறு திம்பேன்.
எத்தனை வருஷமாம்மா இருக்குது?
இல்லை எட்டு வருஷம்ப்பா.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க.
பண்ணனால தான் நான் இதை மாட்டிக்கிட்டாங்க.
யூரின் பேக் மாட்டியே தான் இருக்கீங்க.
என்னப்பா?
நடக்கலாம் முடியல. என்னம்மா கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் தான் நடந்துக்கிறீங்க.
ஆமாம், இங்கனக்குள்ள அங்கே தான் வருவேன்.
ம்.
குனிஞ்சிலாம் ஒன்றுமே எடுக்க முடியாது.
உங்களுக்கு என்ன உதவிமா இப்போ தேவைப்படுது?
பண உதவி தான்ப்பா தேவைப்படுது.
மருந்துகளுக்கே நிறையா செலவாகுது.
ஆ சாப்பாடு செலவு கம்மி தானே, யாரும் பக்கத்தில் தந்துடுறாங்க. இந்த மருந்து, இந்த டொரினா வாங்க, டியூப் வாங்க, இந்த கேப்பு இது அது வாங்க, இந்த செலவு தான் கூட வரும்.
இது அம்மாவோட மருந்து ஸ்லிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ்ட்டு அவங்க அந்த யூரின் பேக் மாட்டுறதுக்கு ஒரு பேஸ்ட்டோட ரேட்டே வந்து எழுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. அந்த பேகு வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இவங்களுக்கு மந்த்லி அந்த பேக்கே ஒரு பத்து பேகு, பேஸ்ட்டுமே ஒரு பத்து பேஸ்ட்டு அவங்களுக்கு ஆகுது. அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு
ஒரு பத்து நாள் ஒருக்கா மாற்றணும்ப்பா அந்த பேக்கு.
ம் ம்
இல்லைன்னா அவங்க ஒழுக ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்புறம்
குழந்தைங்க
இல்லை, கல்யாணம் ஆகலை, எப்படி பிள்ளை இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.
அக்கா, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, அண்ணன் பார்க்குறாங்க. இப்போ நிறைய மருந்து இப்போ நைட்டு குடிச்சிருக்கேன். இப்போ அது அந்த பாத்ரூம் போகவே ஒன்றரை மணி ஆயிரும். இப்போ இருந்து ஒரு ரெண்டு இட்லி ஒரு காப்பி குடிப்பேனா கொஞ்சம் கொஞ்சமாக வரும், உயிர் போயிடும். எத்தனை வட்டம் போயிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரே தான் மற்றவங்க மாதிரிலாம் போக முடியாது. நினச்சி நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அது எத்தனை ஒன்றரை மணி ஆயிரும். இப்போ இருந்து ப ஒம்பது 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 சமயத்தில் உட்காந்துருக்கையில் வர்ற மாதிரி இருக்கும் போய் அது முடிய ஒன்றரை மணி ஆகும். சமயத்தில் சாப்பிட்றதுக்கு இந்த நீர் வந்துக்கிட்டே இருந்தால் திங்க முடியாது. நாலு மணி ஆகும் அந்த சோறு திங்கணும்னா. நிறையா வந்துச்சுன்னா சாப்பிடையிலே உட்கா
அம்மாவுக்கு தேவைப்படுற உதவி நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் உங்களால் முடிந்த உதவி அம்மாவுக்கு வந்து பண்ணுங்க. இந்த டேப்லெட்டு அவங்களுக்கு, இந்த பேகு, யூரினரி பேகு, இந்த பேஸ்ட்டெல்லாம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அம்மா வேறு எதுவும் உதவி உங்களுக்கு தேவைப்படுதாம்மா?
இதுதான்ப்பா தேவைப்பா. காசு கையில் இந்த ஒரு காப்பி சாப்பிடுவேன், இந்த கரீனா வாங்க.
அவங்களால சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியல. இந்த ஜூஸு அப்புறம் காஃபி இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. இது இந்த டேப்லெட் இது வாங்குறதுக்கு மட்டும் நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
அம்மா வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட். இவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Nine seven nine one three zero two one zero seven வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு முடியுமோ தர்ற அமௌண்ட்டை நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் அவங்கக்கிட்ட வீடியோ மூலியமாகவே அவங்கக்கிட்ட காமிச்சு அந்த அமௌண்ட்டை நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்றேன். உங்கள் பேரையும் சொல்லியே நான் கொடுத்துட்றேன். நன்றி.